ஒரு வாயில்லா உயிர் ஒரு வார்த்தை கூட சொல்ல முடியாம வலியில இறந்ததுனால அந்த வேதனை நரகத்துல எப்படி திரும்பி தண்டிக்குது தெரியுமா? ஸ்கிப் பண்ணாதீங்க. இதுதான் கும்பிபாகம். நரகத்தின் ஐந்தாவது கதவு ஆரம்பம். அடுத்தது காலசூத்திரம், தீவும் சூரியனும் சேர்ந்து எரிக்கும் நரகம். ஒன்னு, Subscribe பண்ணிக்கோ. கும்பிபாகம் இது வாயில்லா உயிர்களுக்கு செய்த கொடுமைக்கான நரகம். இங்கு விழுவது சுவைக்காக, ஆசைக்காக, விளையாட்டுக்காக வாயில்லா உயிர்களை வதைத்தவர்கள், கொன்றவர்கள், கொடுமைப்படுத்தியவர்கள். ஒரு உயிர் என்னும் உணர்வை அவர்கள் நசுக்கி விடுகிறார்கள். ஆனால் அந்த வேதனை அங்கேயே முடியாது. நரகத்தின் கதவு திறந்தவுடன் அவர்களின் முன் ஒரு பெரிய கடாயைப் போல எரியும் அளவுக்கு கொதிக்கும் எண்ணெய் இருக்கும். எண்ணெயின் சத்தம், எரியும் காற்றின் தும்மல் அவர்கள் ஆன்மாவை நடுங்க வைக்கும். கருட புராணம் சொல்வது, வாயில்லா உயிர்களை கொன்ற பாவிகளின் ஆன்மா அதே கொதிக்கும் எண்ணெயில் விழும். படபடக்கும் சத்தம், எண்ணெயின் வெப்பம் உடலில்லாத ஆன்மாவையே எரிக்கும். அவர்கள் கொன்ற மிருகங்களின் துன்பம் இப்போ அந்த கொதிநீரில் அவர்கள் மேல் திரும்பி விழும். கத்தினாலும் சத்தம் வராது. அவர்கள் கொன்ற உயிர்களின் குரல்கள் நரகத்தின் இருளில் மட்டும் ஒலிக்கும். அவர்கள் செய்த கொடுமை அதே வெப்பமாக திரும்ப வருகிறது. நரகத்தின் ஐந்தாவது கதவு முடிந்தது. அடுத்தது காலசூத்திரம், தீவும் சூரியனும் சேர்ந்து எரிக்கும் நரகம். Subscribe பண்ணிக்கோ. வாயில்லா உயிர்களை கொடுமைப்படுத்துவதை எவ்வளவு பெரிய பாவம் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்?